இன்றைய பொழுது இனிதாகட்டும். இன்றைய தினம் இல்வாழ்க்கை என்கின்ற அதிகாரத்தில் முதல் குறள், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்பதுதான் அந்த குறள். இல்வாழ்க்கை இல்லாளோடு வாழ்க்கையை நடத்துபவர்கள் அதனோடு இணைந்த இயல்புடைய மூவர் என்பது தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய பிள்ளைகள், த தன்னுடைய மனைவி, இந்த மூன்று பேருக்கும் ஒரு துணையாக நின்று அவர்களை நல்வழியிலே வழி நடத்தி அவர்கள் வா வாழ்க்கைக்கும் துணையாக நிற்பதுதான் ஒரு இல்வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக அது அமையும் என்று தொடங்கும் பொழுதே இதை கூறுகிறார். அப்போ இல்வாழ்வான் என்பவருக்கு ஒரு தியாகம் இருக்கிறது, ஒரு கடமை இருக்கிறது. பெற்றோர்களை கடைசி வரை காப்பாற்ற வேண்டும், கட்டிய மனைவியை கடைசி வரை நின்று காப்பாற்ற வேண்டும், அதுபோல தன்னுடைய சந்ததியை நல்வழியிலே வழி நடத்தி அத்துணையாக நின்று அவர்களையும் காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றுவது என்பது அவசியம் என்பது அந்த இல்வாழ்க்கையினுடைய மேன்மையை இந்த குறளிலே தெளிவுபடுத்துகிறார். அப்போ வாழ்க்கை என்பது, இல்வாழ்க்கை என்பதும் ஒரு தியாகம்தான். இல்லறம் துறவறம் என்பது ஒரு அறம். அந்த அறத்தின் வழியாக நம்ம நிற்கும்போது அந்த அறத்திற்கே உரிய தன்மையை நாம் கட்டி காக்க வேண்டும். அப்படி இன்றைக்கு வந்து ஒரு இல்வாழ்க்கை அப்படின்னா காட்டிலே உயிரினங்கள் இருக்கிறது என்றால் அதனுடைய அதற்கு அறம் என்பது கிடையாது. அது பெற்றோர்களை எல்லாம் அந்த உயிரினங்கள் காப்பாற்றும் என்று சொல்ல முடியாது. ஆனால் மனிதர்களுக்கு அறம் என்பது இருக்கிறது. பெற்றோர்களை, வயதான பெற்றோர்களை நாம் தான், இல்லறத்தார் தான் காக்க வேண்டும். இன்றைக்கு பல இடங்களில் நம்ம பார்க்குறோம், முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இல்வாழ்க்கையினுடைய அறம் அங்கே காணாமல் போய்விடுகிறது. ஆகவே முதியோர் இல்லங்கள்லாம் இருக்கக்கூடாது. ஒரு இல்லறத்தானுடைய அது கடமை, நம்ம வீட்டில் தான் இருக்கணும். ஆக இயல் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றி நல்லாற்றின் நின்ற துணை என்பது பெற்றோர்களை பேணி காக்க வேண்டும், மனைவியை காக்க வேண்டும், தன்னுடைய சந்ததியை நல்வழியிலே ஒரு சான்றோனாக ஆக்க வேண்டும் என்று இந்த குறளிலே தெளிவுபடுத்துகிறார். நல்லது, நாளை மீண்டும் இன்னொரு குறளிலே சந்திப்போம்.